காடு முழுவதும் ஒரு அதிர்ச்சியூட்டும் உரத்த சத்தம் எதிரொலிக்கிறது. மரங்களுக்கிடையில் பனி நெளிவது போல திடீரென்று ஒரு முகமூடி தோன்றுகிறது. அதன் கண்கள் சிவப்பாக எரிகின்றன. அந்த ஒளியில் ஒரு மனித உடலுக்குள் தெய்வீக சக்தி புகுந்தது போல் தெரிகிறது. இது ஒரு நாடகமோ ஒரு நடன நிகழ்ச்சியோ அல்ல. இது துளுநாட்டின் புனித மரபான Bhoota Kola, அதாவது மனிதர்களிடையே கடவுள்கள் இறங்கும் தெய்வீக நிகழ்ச்சி. காந்தாரா திரைப்படம் இதை திரையில் உயிரோடு காட்டியது. ஆனால் அதை பார்த்தபோது உங்களுக்கும் தோன்றியிருக்கும், பஞ்சுரி மற்றும் குல்கா யார்? அவர்கள் உண்மையில் யாரின் வடிவம்? அவர்களின் வரலாறு என்ன? அந்த மர்மமான பயணம் காட்டின் பாதுகாவலரிடமிருந்து தொடங்குகிறது. வனத்தின் காவலராகிய பஞ்சுரி தேவ் ட்ரம்ஸின் துடிப்பு பெருகுகிறது. தீப்பந்தங்களின் ஒளி மரங்களின் இலைகளில் மிளிர்கிறது. கிராமத்தின் நடுவில் மக்கள் நடுங்கிய நம்பிக்கையுடன் நிற்கிறார்கள். அது சாதாரண இரவு அல்ல. தெய்வங்கள் மனித உருவில் அவதரித்து பேசும் இரவு. அந்த நொடியில் முதன்முறையாக பஞ்சுரி தேவின் குரல் எழுகிறது. அது குரல் அல்ல, காட்டின் இதயத் துடிப்பு. புராணம் சொல்லுகிறது, பஞ்சுரி கைலாய மலையின் காடுகளில் ஒரு காட்டுப்பன்றியாகப் பிறந்தார். குழந்தையாக அவர் அப்பாவியானவராக இருந்தாலும் வளர்ந்ததும் காடுகளையும் தாவரங்களையும் அழிக்கத் தொடங்கினார். இதனால் சிவபெருமான் கோபமடைந்து அவரை தண்டிக்க முடிவு செய்தார். ஆனால் பார்வதி தேவிக்கு பஞ்சுரி மிகவும் பிரியமானவர். அவள் சிவனிடம் மன்றாடி, அவன் செய்தது தவறு அல்ல, இயற்கையின் இயல்பு அது என்று கூறினாள். அப்போது சிவனின் கோபம் தணிந்து பஞ்சுரிக்கு புதிய கடமையை அளித்தார். இனி நீ பூமியில் மனிதர்களையும் வயல்களையும் தாவரங்களையும் காடுகளையும் காப்பாற்றும் காவலனாக இரு. அந்த நாளிலிருந்து பஞ்சுரி ஒரு சாதாரண விலங்கு அல்ல. சிவனின் ஆணையால் அவர் சக்தி பெற்ற தெய்வமாக, பூமியின் காவலராக ஆனார். இன்றும் துளுநாட்டின் நூற்றுக்கணக்கான கிராமங்களில் பஞ்சுரி தேவ் விஷ்ணுவின் வராக அவதாரத்தின் அடையாளமாக வணங்கப்படுகிறார். விவசாயிகள் வறட்சி, வெள்ளம் அல்லது காட்டு விலங்குகளின் பாதிப்பு போன்ற எந்த பயிர் நெருக்கடியும் ஏற்பட்டாலும் பஞ்சுரி தேவனை வழிபட்டால் அனைத்தும் சரியாகும் என்று நம்புகிறார்கள். அதனால்தான் அவருக்கு எப்போதும் அரிசி, தேங்காய், வாழைப்பழம், லட்டு போன்றவற்றை பிரசாதமாக வழங்குகிறார்கள். அவரது வழிபாடு அமைதி, செழிப்பு மற்றும் இயற்கையுடன் ஒற்றுமையாக வாழ்வதற்கான ஆசீர்வாதம். இதுவே பஞ்சுரி தேவின் தோற்றக்கதை. ஆனால் இதுவே முடிவல்ல. இதுவே உண்மையான மர்மத்தின் தொடக்கம். ஒரு தெய்வம் எவ்வாறு மனித வடிவத்தை அடைகிறது? காற்றில் தூசி மிதக்கிறது. துடுப்பின் சத்தம் மெதுவாக பெருகி பூஜை நடைபெறும் பந்தலின் முழுவதும் அதிர்வை ஏற்படுத்துகிறது. பூசாரி வியர்வையில் நனைந்துள்ளார். அவர் முகத்தில் அணிந்திருக்கும் முகமூடி காட்டுப்பன்றியின் வடிவம் கொண்ட பஞ்சுரி கிரீடம். திடீரென்று அவரது உடல் நடுக்கம் அடைகிறது. அவரது கண்கள் சிவப்பாக ஒளிர்கின்றன. அவரது சுவாசம் கனமாகிறது. அந்த நொடியில் அவர் இனி ஒரு சாதாரண மனிதர் அல்ல. அவர் பஞ்சுரி தெய்வம் தானாகவே அவதரித்திருக்கிறார். அவர் பந்தலின் மையத்தில் சென்று தரையை தொட்டபடி, இந்த நிலம் இப்போது பாதுகாப்பில் உள்ளது என அறிவிக்கிறார். அந்த நொடியில கிராம மக்கள் முழு மனதுடன் வணங்குகிறார்கள். அவர்களின் வயல்களும் பயிர்களும் இப்போது தெய்வீக கண்காணிப்பில் இருக்கின்றன.
என்பதை அவர்கள் அறிவார்கள். ஆனால் பஞ்சுரி தேவ் பாதுகாப்பை மட்டும் அளிப்பதில்லை, நீதியையும் வழங்குகிறார். கிராமத்தில் யாராவது பொய் சொன்னாலோ, குற்றம் செய்தாலோ, பிறர் நிலத்தை அபகரிக்க முயன்றாலோ, அந்த அனைத்தும் பஞ்சுரியின் கண்களுக்கு மறையாது. பஞ்சுரியின் கண்களை நேராக பார்க்கும் எவரும் உண்மையை மறைக்க முடியாது என்று ஒரு பழமொழி உண்டு. பூஜைகளின் போது இது பல முறை நிகழ்ந்துள்ளது. மக்கள் தங்கள் பிரச்சனைகளுடன் பஞ்சுரியிடம் வந்தால் அவர் கேட்காமலேயே உண்மையை வெளிப்படுத்தி தீர்வுகளை வழங்குவார். யாராவது குற்றம் செய்திருந்தால் பஞ்சுரியே அவரை நோக்கி, நீ செய்த தவறை நான் அறிவேன், இப்போது நீ தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என்று கூறுவார். இந்த தண்டனை நடைமுறை துளுநாட்டில் மிக பழமையானது. அதனுடன் ஒரு வியப்பூட்டும் சம்பவம் இணைக்கப்பட்டுள்ளது. அது இன்னும் அந்த மண்ணில் சொல்லப்படுகிறது. ஒரு காலத்தில் துளுநாட்டின் பெரும்பகுதியை ஆட்சி செய்த ஒரு மன்னன் கிராம மக்களின் நிலத்தை அபகரிக்க முயன்றார். அவர் பஞ்சுரி வழிபாட்டை அவமதித்தார். ஒரு இரவு பூதகோல சடங்கின் போது பஞ்சுரி தெய்வம் பூசாரியின் உடலிலிருந்து எழுந்து நேராக ராஜாவின் கண்களில் பார்த்து, நீ ஒரு பெரிய குற்றம் செய்துள்ளாய், அதற்கான தண்டனை தவிர்க்க முடியாது என்று கூறினார். அடுத்த நாள் அந்த ராஜா கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தார். அதில் முடிவில்லை. நில அபகரிப்பில் ஈடுபட்ட அவரது குடும்ப உறுப்பினர்களும் ஒவ்வொருவராக மரணமடைந்தனர். அந்த நாளிலிருந்து துளுநாட்டில் ஒரு பழமொழி பரவியது. பஞ்சுரியை விட பெரிய நீதிபதி யாரும் இல்லை. அதனால் இன்றும் துளுநாட்டு மக்கள் பஞ்சுரி தேவின் பெயரையே மரியாதையுடன், சில நேரங்களில் பயத்துடன் கூட உச்சரிக்கிறார்கள். ஆனால் பஞ்சுரி தேவனை தவிர இன்னொருவர் உள்ளார். காந்தாரா திரைப்படத்தின் உச்சக்கட்டத்தில் நாம் கண்ட மற்றொரு தெய்வம் குலிகாதேவன். பஞ்சுரியை விட மென்மையான இதயம் கொண்டவர் எனினும் அதே சமயம் கடுமையான நீதியாளர். யாராவது பாவம் செய்து மனம் திருந்தி மன்னிப்பு கேட்டால் பஞ்சுரி தெய்வம் தண்டனையை சிறிது குறைப்பார். ஆனால் குலிகா அப்படி செய்வதில்லை. விதிகளை மீறுபவர்களை அவர் ஒருபோதும் மன்னிப்பதில்லை. அதனால்தான் துளுநாட்டின் மக்கள் பஞ்சுரியைக் காட்டிலும் குலிகா தேவனை அதிகம் பயப்படுகிறார்கள். ஆனால் இந்த குலிகா தேவன் யார்? அவரின் கதை என்ன? அவர் விஷ்ணுவோட எப்படி தொடர்புடையவர்? இதுவே அடுத்த மர்மத்தின் கதவாக திறக்கிறது. துளுநாட்டிலிருந்து பரவிய ஒரு பழமையான நாட்டுப்புறக் கதை கூறுகிறது. ஒரு முறை பார்வதி தேவி சிவபெருமானுக்காக கைலாய மலையிலிருந்து சாம்பலை கொண்டு வந்தபோது அந்த சாம்பலுக்குள் ஒரு கருங்கல் இருந்தது. சிவபெருமான் அதைக் கண்டு கோபமாக கல்லை எறிந்தார். ஆனால் அந்த கல் நேராக பறந்து விஷ்ணுவின் வைகுண்டத்தில் விழுந்தது. அங்கே அந்த கல்லிலிருந்து பிறந்தார் குலிகா தேவி. விஷ்ணுவின் வாசஸ்தலத்திலேயே தோன்றிய ஒரு மர்ம சக்தி. தொடக்கத்தில் விஷ்ணுவுக்குச் சேவை செய்யும் பணி அவருக்கு வழங்கப்பட்டது. ஆனால் குலிகாவின் இயல்பு அடக்கமற்றதும் சினத்தால் நிரம்பியதுமாக இருந்தது. அவரது செயல்கள் வைகுண்டத்தின் அமைதியை குலைத்தன. இதனால் விஷ்ணு அவரை பூமிக்கு அனுப்பினார்.
குலிகா பூமியில் காலடி எடுத்து வைத்த அந்த நொடியில் பூமி நடுங்கியதாக கூறப்படுகிறது. அவரது இருப்பு பஞ்சுரியைப் போல் கருணையுடன் இல்லை. அது கடுமை மற்றும் பசியால் நிரம்பியது. அவர் ஆறுகள், குளங்கள் அனைத்திலிருந்தும் தண்ணீர் குடித்தார். மீன்களை உண்டார். விலங்குகளின் இரத்தத்தை குடித்தார். ஆனால் எதுவும் அவரது பசியை அடக்கவில்லை. அப்போது விஷ்ணு அவரது துன்பத்தை அறிந்து தனது விரல்களில் ஒன்றை அவருக்கு வழங்கினார். அந்த விரலை பெற்றபோது மட்டுமே குலிகாவின் எரிமலை போன்ற பசி தணிந்தது. இதுவே காரணம், துளுநாட்டில் பஞ்சுரி தேவனை வழிபடும் போது அரிசி, பழம், இனிப்பு போன்றவை நிவேதனமாக வழங்கப்படுகின்றன. ஆனால் குலிகா தேவிக்கு விலங்கு பலி அர்ப்பணிக்கப்படுகிறது. இரவின் இருளில் மேளங்கள் எக்காளங்கள் முழங்கும் நேரத்தில் முகமூடி அணிந்த ஒரு பூசாரி நடனமாடுகிறார். இந்த வழிபாடு பஞ்சுரிக்கானதல்ல, குலிகாதேவிக்கானது. சடங்கு தீவிரமடையும் போது பூசாரியின் உடல் நடுங்கத் தொடங்குகிறது. அவரது மூச்சு வேகமடைகிறது. அவரது குரல் மனிதர்களுக்கு தெரியாத ஒரு மொழியில் மாறுகிறது. அந்த வேளையில் பச்சை இறைச்சி அவரின் முன் வைக்கப்படுகிறது. அவர் பசியால் வாடும் ஒரு மிருகம் போல் அதை சாப்பிடுகிறார். இந்த காட்சி கிராம மக்களுக்கு பயமுறுத்தலாக இருந்தாலும் அதே சமயம் பக்தி நிறைந்த ஒரு தருணம். அவர்களின் கண்களில் அது கொடூரம் அல்ல, தெய்வம் அவதரிக்கும் நிமிடம். குலிகா எப்போதும் கிராம எல்லைகளில், ஆற்றங்கரைகளில் அல்லது பெரிய மரங்களின் வேர்கள் அருகில் கற்கள் வடிவில் வணங்கப்படுகிறார். ஏனெனில் அவர் எல்லைகளின் காவலர். அவரது பணி கிராமத்தின் ஒழுக்கத்தை பேணுவது. கிராமத்தில் யாராவது தவறு செய்தாலோ, பிறரின் நிலத்தை அபகரிக்க முயன்றாலோ அவர்கள் குலிகாவின் முன் நிறுத்தப்படுவர். பூஜையின் போது பூசாரியின் உடலில் குலிகா நுழைந்த போது அந்த நபர் தெய்வத்தின் கோபத்தை நேரடியாக எதிர்கொள்கிறார். ஆனால் ஒரு எச்சரிக்கை உள்ளது. இந்த சடங்கில் சிறிய தவறே நடந்தாலும் அதன் விளைவு முழு கிராமத்தையும் தாக்கும். திடீர் நோய்கள், பயிர்களின் அழிவு அல்லது இயற்கை விபத்துகள் நிகழும் என்று நம்பப்படுகிறது. பல மானுடவியலாளர்கள் குலிகா மற்றும் பஞ்சுரி மரபுகளை பற்றி விரிவாக ஆய்வு செய்துள்ளனர். அவர்கள் கூறுவது, பூசாரியின் உடலில் தெய்வம் நுழையும் அந்த நொடியில் அவரது நரம்பு மண்டலத்தில் உண்மையிலேயே மாற்றங்கள் ஏற்படுகின்றன. மூளையிலிருந்து வெளிப்படும் அலைகள் தசை கட்டுப்பாட்டை பறிக்கின்றன. அவர் மற்றொரு ஆளுமையாக மாறுகிறார். அறிவியல் இதை ஆல்டர்ட் ஸ்டேட் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் என்று அழைக்கிறது, நனவின் மாற்றப்பட்ட நிலை. ஆனால் துளுநாட்டின் கிராம மக்களுக்கு இது அறிவியல் அல்ல. தெய்வம் மனிதனில் இறங்கும் தருணம். பூத கோலம் தொடங்கியதும் அது வெறும் சடங்கு அல்ல, அது ஒரு நீதிமன்றம். அதன் சட்டம் மனிதரால் எழுதப்படவில்லை, மரபால் எழுதப்பட்டது. வயலின் எல்லை யாருக்குச் சொந்தம்? கிணற்றில் தண்ணீரை யார் எடுக்கலாம்? யார் பொய் சொன்னார்கள்? யார் திருடினார்கள்? இந்த கேள்விகளுக்கு காகிதங்களாலும் சாட்சிகளாலும் அல்ல, தெய்வீகத்தின் கண்கள் வழியாகவே பதிலளிக்கப்படுகிறது. அந்த நொடியில் மனிதர்களுக்கிடையேயான விவகாரங்கள் முடிவடைகின்றன. தெய்வம் பேசிவிட்டது. தெய்வீக முகமூடியை அணிந்த பூசாரி ஒரு மயக்க நிலைக்குச் சென்று தெய்வமாக மாறுகிறார். அந்த தருணத்துல அவர் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் மனிதனின் அல்ல, தெய்வத்தின் குரலாகவே கிராமவாசிகள் நம்புகிறார்கள். அவர் அறிவிக்கும் தீர்ப்பு பூசாரியின் முடிவு அல்ல, அது தெய்வத்தின் நியாயம். அந்த காட்சி எந்த நீதிமன்ற நாடகத்தையும் விட சிலிர்ப்பூட்டும் வலிமை கொண்டது. ஒரு புறம் ஒரு ஏழை விவசாயி, மறுபுறம் ஒரு செல்வந்த நில உரிமையாளர். ஆனால் இங்கு வெற்றி பெறுவது காகித ஆவணங்களோ அல்லது சட்டவாதங்களோ அல்ல. இங்கே வெற்றி பெறும் ஒருவர் உண்மையை பேசுபவர். தெய்வம் பூசாரியின் உடலில் இறங்கும் அந்த நிமிடத்தில் அவரது கண்கள் எரியும் நெருப்பைப் போல மாறுகின்றன. அவரது குரல் இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு எதிரொலியை பெறுகிறது. உண்மையை மறைக்க முடியாமல் குற்றவாளியை நேராகச் சுட்டிக்காட்டுகிறார். கிராமத்தின் மிகவும் பிரபலமான குற்றவாளி கூட தெய்வத்தின் முன் தலை குனிந்து, ஆம், நான் தவறு செய்தேன் என்று ஒப்புக்கொள்வது அந்த காட்சியின் உச்சம். இந்த பூதகோல சடங்கின் மிகப்பெரிய சமூக தாக்கம் அது சாதி வேறுபாட்டின் சுவர்களை உடைத்தெறிந்தது. சடங்குகளை நடத்தும் பூசாரிகள் பெரும்பாலும் தாழ்த்தப்பட்ட சாதிகளைச் சேர்ந்தவர்கள். ஆனால் தெய்வம் இறங்கும் அந்த இரவில் எந்த சமூகத்தவராக இருந்தாலும் செல்வந்தர், பிராமணர், விவசாயி என அனைவரும் அவருக்கு முன் வணங்குகிறார்கள். அந்த தருணம் சமத்துவத்தின் உண்மையான வடிவம். அதை நவீன சமூகம் கூட முழுமையாக அடைய முடியவில்லை. இதனால்தான் பூதகோலா கர்நாடகாவின் நாட்டுப்புற கலாச்சாரத்தின் பிரதான அடையாளமாக கருதப்படுகிறது. அறிவியல் கண்ணோட்டத்தில் இந்த சடங்குகள் சமூகத்தில் பயம் சார்ந்த நீதி அமைப்பு ஒன்றை உருவாக்குகின்றன என்று சமூக மனிதவியல் கூறுகிறது. கடவுள்கள் பொய் சொன்னவர்களை உடனடியாக தண்டிப்பார்கள் என்ற நம்பிக்கை மக்களை உண்மையை பேசவும் ஒழுக்கத்தை பேணவும் கட்டாயப்படுத்துகிறது. இதனால் கோலேகா கிராமத்தின் சட்ட அமைப்பில் இந்த தெய்வீக சடங்கு ஒரு முக்கிய பங்காக மாறியுள்ளது. எழுதப்பட்ட எந்த சட்டத்தையும் விட வலிமையானதாய். பாரம்பரிய கதைகளின்படி துர்காதேவி தோன்றி பஞ்சுரி மற்றும் குலேகா என்ற இரண்டு தெய்வங்களையும் ஒன்றாக வாழ உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. பஞ்சுரி வயல்களையும் விளைவையும் காப்பாற்றுகிறார். குலேகா சட்டம் மற்றும் ஒழுங்கை நிலைநிறுத்துகிறார். அதனால் இவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் நிரப்பு தெய்வங்களாக மதிக்கப்படுகிறார்கள். துர்கா தேவியின் சக்திகளையும் ஆயுதங்களையும் பற்றி மேலும் அறிய விரும்பினால் அடுத்த வீடியோவை பாருங்கள். காந்தாரா திரைப்படம் இந்த மரபை அற்புதமாக திரையில் உயிர்ப்பித்தது. அந்த படத்தின் உச்சக்கட்டத்தில் தெய்வம் சிவனின் உடலில் இறங்கும் காட்சி அது வெறும் சினிமா அல்ல, பல நூற்றாண்டுகளாக துளுநாட்டில் நிகழ்ந்து வரும் பூதகோல மரபின் உயிருள்ள பிரதிபலிப்பு. சிவன் தரையைத் தொட்டு காடு பேசுகிறது என்று கூறும் அந்த வரி அது திரைக்கதை எழுத்தாளரின் கற்பனை அல்ல. உண்மையில் பூசாரிகள் சடங்கின் போது சொல்லும் புனித வார்த்தை. காந்தாரா படம் குலேகா தெய்வம் பூஜை மட்டுமின்றி நீதி வழங்கும் தெய்வம் என்பதை நமக்கு காட்டுகிறது. படத்தில் நில உரிமையாளர் தேவேந்திரனின் முடிவும் அவரது மூதாதையர்கள் செய்த அநியாயத்திற்கான தெய்வீக தீர்ப்பாகவே வெளிப்படுகிறது. கிராமவாசிகள் அதை பழிவாங்கல் அல்ல, தெய்வ நீதியின் தீர்ப்பாக ஏற்றுக்கொள்கிறார்கள். இன்றும் கூட இந்த மரபின் மதிப்பும் தாக்கமும் குறையவில்லை. காந்தாரா படத்தின் பின்னணியில இருக்கும் இந்த உண்மையான வரலாற்றை பற்றி அறிந்த பிறகு உங்களுக்கு என்ன தோன்றுகிறது?
வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் எண்ணங்களை கருத்து பகுதியில் சொல்லுங்கள். அடுத்த வரலாற்று பயணத்தில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை தெய்வம் உங்களை காக்கட்டும்.